அனைவருக்கும் வணக்கம் பிள்ளைகள். Pulamaikoodam யூடியூப் சேனலூடாக நாங்கள் இந்த இன்றைய தினம் நாங்கள் கடந்த வீடியோவில் உங்களுக்கு நான் கற்றுத் தந்திருந்தேன் தூண்களும் இடைவெளிகளும் வினாக்கள் வருகின்ற போது எவ்வாறு நாங்கள் இலகுவாக அதற்கான விடையளித்துக் கொள்ள முடியும் என்ற தொடர்பாக கற்றுத் தந்திருந்தேன். அந்த விளக்கத்தோடு இன்றைக்கு அதுவே ஒரு நாங்கள் வினாவை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில இந்த வினாவை நாங்கள் பிள்ளைகள் பாருங்க. வீதி ஒன்றில் இரு கம்பங்களுக்கு இடையே ஐந்து கொடிகள் வீதம் தொங்கவிடப்பட்டு அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள கம்பங்களின் எண்ணிக்கை பத்து எனில் அக்கொடிகளின் எண்ணிக்கை எத்தனை என்பதுதான் இந்த கேள்வி. இவ்வாறான ஒரு வினா வருகின்ற போது நாங்கள் முதலில் செய்ய வேண்டிய வேலை அங்கு நடப்பட்டிருக்கின்ற தூண்களுக்கு இடையிலான இடைவெளியை கண்டுபிடிக்க வேண்டிய தேவைப்பாடுகளுக்கு இருக்கிறது. ஆகவே அந்த வகையில் வீதி என்று பார்க்கின்ற போது அது ஒரு நேர் நேராக இருக்கும், ஒரு நேர்கோடாக இருக்கும். ஆகவே அந்த வீதியில நடப்பட்டிருக்கின்ற கம்பங்களோட எண்ணிக்கை பத்து. அப்ப கம்பங்களின் எண்ணிக்கை பத்து என்றால் நாங்கள் ஏற்கனவே கற்றிருக்கிறோம், கம்பங்கள் எண்ணிக்கையை விட ஒன்று குறைவாக வரும் நேர்கோட்டிலே. ஆகவே ஒன்று ஒன்றை நாங்கள் குறைத்தோமானால் இடைவெளிகளின் எண்ணிக்கை ஒன்பது. ஆகவே பிள்ளைகள் பாருங்கள், முதலாவது இந்த வினா வருகின்ற போது நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டும் இடைவெளிகள் எத்தனை என்று கண்டுபிடிக்க வேண்டும். நாங்கள் திரும்ப மீண்டும் வினாவுக்கு போகின்றோம். அங்கு இரண்டு கம்பங்களுக்கு இடையே ஐந்து கொடிகள் நாட்டப்படுகின்றது வினா தரப்பட்டிருக்கின்றது. ஆகவே இரு கம்பங்களுக்கு இடையே வருவது ஒரு இடைவெளி. அப்ப இரு கம்பங்களுக்கு இடையே ஐந்து கொடிகள் நாட்டப்பட்டிருந்தால் ஒன்பது இடைவெளிகளுக்கும் எத்தனை கொடிகள் நாட்டப்பட்டிருக்கின்றது என்றால் கேள்வி. ஆகவே இங்கே பாருங்கள், அப்ப ஒரு இடைவெளிக்கு ஐந்து என்றால் ஒன்பது இடைவெளிக்கு எத்தனை? ஒரு இடைவெளிக்கு ஐந்து கொடிகள் என்றால் ஒன்பது இடைவெளிகளுக்கு ஒன்பது ஐந்து நாற்பத்தி ஐந்து கொடிகள். ஆகவே பிள்ளைகள், இந்த வினாவுக்கான விடை நாற்பத்தி ஐந்து கொடிகள். ஆகவே மீண்டும் நான் உங்களுக்கு கூறுகின்றேன், இவ்வாறான ஒரு வினா வருகின்ற போது முதலாவது நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது இடைவெளிகள் எத்தனை என்று கண்டுபிடிக்க வேண்டும். ஒரு இடைவெளிக்கு எத்தனை கொடிகள் என்று கண்டுபிடிக்க வேண்டும். ஆகவே மொத்த இடைவெளியை கண்டுபிடித்த மொத்த இடைவெளியை ஒரு இடைவெளிக்குரிய கொடிகள் எண்ணிக்கையால் பெருக்குகின்ற போது நமக்கான அந்த வினாவுக்கான விடை வரும், இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். எனவே மாணவர்களே, இவ்வாறான வினா வருகின்ற போது நாங்கள் கற்றுத்தந்த விடயங்களை ஞாபகப்படுத்தி அந்த வினாவுக்கு நீங்கள் பயன்படுத்துகின்ற போது இலகுவாக அந்த வினாவுக்கு விடையளித்துக் கொள்ள முடியும். ஆகவே மற்றொரு காணொலியில் காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.